அமெரிக்காவில் இருக்கிற இந்தியர்கள் மட்டுமே நாற்பத்தி நாலு லட்சங்கிறாங்க. இனிமேல்ட்டு யாராவது இந்தியாவிலேருந்து அங்கே போகணும்னா எண்பத்தி லட்ச ரூபா கட்டிட்டு வாங்கடான்ட்டாரு. அமெரிக்கா அரசாங்கத்துக்கு நிறைய கடன் இருக்குது, வருமானம் பத்தல, நிறைய செலவு இருக்குது. என்னென்னலாம் பண்ணி வருமானம் பண்ணலான்னு பார்க்கறதுல அவர் என்னென்னமோ பண்ணிட்டு கடைசியில் இதில் வந்து கையை வச்சிருக்காரு. அவர் முதல்ல முயற்சி பண்ணது என்னன்னா, விவசாய பொருட்களை எல்லாம் இந்தியாக்குள்ள தள்ளணும்னு பார்த்தாரு. சோயாவை முன்னாடி வந்து சீனா வாங்கிட்டு இருந்தான், இப்போ சீனா நிறுத்திட்டான். இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, தலையில கட்டலான்னு பார்த்தாரு. நம்ம ஒத்துக்கல, ரஷ்யா ஆயில் வாங்காத நேரம் வாங்குவோம்னு சொல்லிட்டோம். இவர் மிரட்டினா மிரள மாட்டேங்குது இந்தியர்கள். ஆக அவர் வேற ஏதாவது பண்றாரு. இருந்து இன்ஃபோசிஸோ டாடா கன்சல்டன்சியோ ஒருத்தர் அனுப்புறதுன்னா இந்த ஃபீஸ்லாம் கட்டி அவனை அனுப்பணும். நீங்கள் வந்து அமெரிக்காவில் வேலை வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு வந்து சிரமமாக இருக்குது, அதனால இந்த வெளிநாட்டு ஆட்களை வேலைக்கு எடுக்காம மற்றதையெல்லாம் உள்நாட்டிலே எடுத்துப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கிறதா நம்முடைய நாஸ்காம் தலைவர்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் வந்து அவர் பண்ணுறது வந்து அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கிளப்பியிருக்காரு. அதனால அவங்க அந்த விலைவாசி உயர்வு, பொருள் வராமல் இருக்கிறது, அந்த சிரமங்களை எல்லாம் தாங்கிக்கிறாங்க. ஏதோ நமக்காக பண்ணுறாருன்னு நம்புறாங்க. அவர் செய்யறதுக்கெல்லாம் இன்னும் தொந்தரவு வந்துடலை, அதனால அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் பெரிதளவில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் ஹெச் ஒன் பி டேக்ஸ் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம் வந்து அதிகமாக போட்டிருக்காங்க. அதிகம்னு சொல்றதையும் தாண்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருசாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் என்ன மாதிரியான வரி வரி விதிப்பு அப்படின்றது வந்து போடப்பட்டிருக்கு. ட்ரம்ப் வந்துட்டு எதற்காக இதை பண்ணார் சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப்
வந்து வரின்னு சொல்கிறத விட இதுக்கு ஃபீஸ், கட்டணம். இப்போது இந்தியா போன்ற நாடுகள்லேருந்து யாராவது அமெரிக்காக்குள்ளார வந்து அவங்க படிக்க வந்தாலோ வேலை செய்ய வந்தாலோ அயல் நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் டாலர் நாலாயிரம் டாலர் அவங்க வந்து ஃபீஸ் கட்டணும். ஒன்று அந்த தனிநபர்கள் அல்லது அவர்களை சார்ந்த நிறுவனம், அனுப்புகிற நிறுவனம் அல்லது கூப்பிட்டுக்கிற நிறுவனம், அவங்க தெரியல, யாரோ ஒருத்தர் கட்டுவாங்க. அதுதான் இருந்தது. இப்போது அது மாதிரி வந்து இந்தி அமெரிக்காவில் இருக்கிற இந்தியர்கள் மட்டுமே நாற்பத்தி நாலு லட்சங்கிறாங்க. பல நாடுகளில் இந்தியர்கள் இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பேருக்கு மேலே இந்த ஹெச் ஒன் பி விசாவில் இருப்பாங்க. அவங்க டிபெண்டன்ஸ் எல்லாம் சேர்த்தா எல்லாம் ஒரு எட்டு பத்து லட்சம் வரும் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் அங்கே இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஹெச்என்பி விசாவுக்குன்னு ஒரு லாட்ரி நடத்துகிறாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க, சிலருக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிறதுல நூற்றுக்கு எழுபத்தி ஒரு பேர்லேருந்து எழுபத்தஞ்சு பேர் இந்தியர்கள் தாங்கிறாங்க. நம்ம மட்டும் இல்லை, சீனா பல நாடுகள்லேருந்து அமெரிக்காவில் போய் படிக்க வேலை பார்க்க நிறைய பேர் போவாங்க. அப்படி போகிறதுல நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பேர் இந்தியர்களாக தான் இருக்கோம். நம்ம பல ஆண்டுகளாக இதை வந்து நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு சாதகம், நம்ம பிள்ளைங்க நல்லா வசதியாகிடுறாங்க, அங்கே செட்டில் ஆகுறாங்க. அவங்களுக்கும் வசதி. நம்மளை மாதிரி இந்தியாவில் நல்ல கல்லூரிகளில் படித்து எவ்வளோ பேர் படிக்கிறாங்க. அவ்வளோ பேராலையும் அங்கே பாஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்ய முடியாது. அப்படி நம்மளுடைய பெஸ்ட்டாக அந்த பெஸ்ட்டு டேலண்ட்டு க்ரீம் எல்லாம் அங்கே போகுது. அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. நம்ம நிறுவனங்களும் அனுப்புகிறாங்க, அங்கே இருக்கிற நிறுவனங்களும் டைரெக்டாக எடுக்கிறாங்க. ஆக இது வந்து ரெண்டு நாடுக்குமே தேவைகளை நிறைவு செய்வதாக இருந்தது. இப்படியே ஓடிக்கிட்டு இருந்து இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு பல மாற்றங்கள் செய்கிறதுல அவங்களுக்கு வந்து நிறைய கடன் இருக்குது. அமெரிக்கா அரசாங்கத்துக்கு நிறைய கடன் இருக்குது, வருமானம் பத்தல, நிறைய செலவு இருக்குது. என்னென்னலாம் பண்ணி வருமானம் பண்ணலான்னு பார்க்குறதுல அவர் என்னென்னமோ பண்ணிட்டு கடைசியில் இதில் வந்து கையை வச்சிருக்காரு.
என்ன பண்ணுறாரு, இந்த ரெண்டாயிரம் நாலாயிரம் டாலர் இருந்ததை நூறு ஆயிரம் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ்ன்றார். ஒரு லட்சம் டாலர், ஒரு லட்சம் டாலர்னா எண்பத்தெட்டு லட்சம் ரூபா. ஒரு ஆள் இந்தியாவிலேருந்து அங்கே போகணும்னா எண்பத்தெட்டு லட்சம் ரூபா கட்டிட்டு வாங்கடான்ட்டாரு. முதல்ல எடுத்தோன்னே அதை தெளிவாக வேற சொல்லலையே, ஒரே குழப்பமாகி போச்சு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளார நீங்கள் கட்டணும்னு இங்கே இந்தியாவில் லீவுக்கு வந்திருந்தவங்களாம் அலறி அடிச்சுக்கிட்டு திருப்பி நம்ம போக முடியுமா போக முடியாதா, நமக்கு கட்டணுமான்ற மாதிரிலாம் குழப்பம் வந்து நல்ல வேலையாக ஒரு தெளிவுபடுத்திட்டாங்க. இது வந்து ஏற்கனவே வேலை செய்கிறவங்களுக்கு இது பொருந்தாது, புதுசாக வர்றவங்களுக்கு தான். அதுவும் இல்லாமல் வருஷா வருஷம் கட்ட வேண்டாம், ஒரு முறை கட்டணும்னாரு. அப்பாடான்னு மூச்சு விட்டாங்க. இல்லைன்னா திங்கக்கிழமை பங்குச்சந்தை இங்கே இந்தியாவில் ஒரு பெரிய கலாட்டா நடந்திருக்கும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப பங்குகள் வந்து கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். அதெல்லாம் ஆகலை. அதுக்கு காரணம் அந்த விளக்கம். ஆக இப்போ அவங்க கடைசியாக சொல்லியிருக்கிறது என்னென்னா, இனிமேல்ட்டு யாராவது இந்தியாவிலேருந்து அல்ல வெளிநாடுகள்லேருந்து எந்த வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவுக்குள்ளே வர்றதுன்னா நீங்கள் வேலை செய்யவோ வியாபாரம் அங்கே வந்து வியாபாரம் ஏதோ நீங்கள் செய்கிற படிக்கவோ வந்தால் நீங்கள் இனிமேல்ட்டு கட்ட வேண்டியது ஒரு லட்சம் டாலர் நீங்கள் கட்டிட்டு தான் வரணும், ஒரு முறை கட்டணும் அப்படின்ட்டாரு. இதில் வந்து வெறும் தகவல் தொழில்நுட்ப ஆட்கள் மட்டும் இல்லை, இங்கேருந்து ஹெச் ஒன் பி விசாங்கிறது டாக்டர் போகிறாங்க, நர்ஸு போகிறாங்க, இன்ஜினியர் போகிறாங்க, ப்ளம்பர் நிறைய பேர் போகிறாங்க இல்லையா? இப்போ இன்றைக்கி பேச்சு என்னென்னா, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிற தகவல் வந்து டாக்டர்களுக்கு அதில் விதிவிலக்கு கொடுக்கணுன்றாங்க. ஏன்னா அவங்க ஊரில் டாக்டர், நாட்டில் டாக்டர் பத்தாது. நம்ம நினச்சா ஒரு டாக்டர் போய் பார்த்துறோம், ஒரு மணி நேரம் காத்திருக்கிறதுக்கே நம்ம வருத்தப்படுறோம். அங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கேட்டாலே ரெண்டு மாதம் மூணு மாதம் வாங்க டாக்டர். எமர்ஜென்சினா ரத்தம் ஊற்றணும், ஹார்ட் நின்று போகணும், அப்போ தான் உடனே பார்ப்பாங்க. மற்றபடி எல்லாருமே வெயிட்டிங் தான். அவ்வளோ டாக்டர் குறைவாக இருக்கிற நாட்டில் இவங்க டாக்டர் உள்ளே வந்தால் இவ்வளோ கட்டுங்கன்னா யாரும் கட்டி போவாங்களா? அது எச்சரிக்கையாகி இல்லைங்க டாக்டருக்கு கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் அப்போ அது பெருசாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு சின்ன லெவலில் இருக்குது. இது ஒரு நல்லது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிற நம்முடைய பெஸ்ட்டு டேலண்ட் எல்லாம் நம்ம பிரெயின் ட்ரெயின்னு சொல்லுவாங்க. நம்முடைய மூளை வந்து வடிஞ்சு வெளியில் போயிடுதுன்னு. அந்த ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ சப்சிடி கொடுத்து நம்ம படிக்க வைக்கிற அந்த நாட்டிலேருந்து மக்கள் எல்லாம் போய் வெளிநாட்டுக்கு வேலை செய்யணும். வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. உலகத்துலேயே ரொம்ப அதிகமான அளவு பணம் வர்றது அமெரிக்காலேருந்து நமக்கு வருது. உலகத்திலே அதிகமாக தாய்நாட்டுக்கு பணம் அனுப்புகிறவர்கள் இந்தியர்கள் தான். எல்லா நாட்டிலேருந்து சம்பாதிச்சு அனுப்புகிறாங்க. நமக்கு பலதும் இருக்குது. ஆனால் திருப்பி போட்டின்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு திருப்பி போட்டாலும் எங்களுக்கு லாபம் தான். நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இந்த டேலண்ட்லாம் இந்தியாவிலே வச்சுட்டு பண்ணுவோம். உடனே நடக்குமானா உடனே நடக்காது. ஆனால் பின்னாடி ஒரு நாள் நடக்கும். அப்புறம் மற்ற நாடுகள் இருக்குது. இப்படியாக நம்ம சமாதானம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ இந்த டாக்டர்ஸ் மட்டுமே விதிவிலக்கு அப்படின்றது ஒரு சுயநலமான ஒரு விஷயமா தெரியலையா சார்?
அதாவது சுயநலம்ங்கிறது நம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கு கோபம் வருது, கரெக்டு தான். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்க நாட்டுக்குள்ளே யார் வரணும் யார் வரக்கூடாது, யார் வந்தால் எவ்வளோ கட்டணம் கட்டணும்னு சொல்கிறதுக்கு அவங்க நாட்டில் அவங்களுக்கு உரிமை இருக்குது. நீ இவ்வளோ நாள் பயன்படுத்திக்கிட்டே இப்போ சொல்கிறியே கரெக்டு.
இப்போ சொல்கிறேன், ஆமாம் இப்போ சொல்கிறேன். அப்போ நம்ம அந்த மாதிரி அவங்களுடைய பேச்சு வந்து நம்ம முற்றிலும் நியாயத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கு சிரமம் கொடுக்கக்கூடியது. மெல்ல மெல்ல செய்திருக்கலாம், உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டாம், அதெல்லாம் சரிதான். அவங்க அவங்களுடைய நலனுக்காக அவங்க பண்ணுறாங்க, நமக்கு வந்து அது தொந்தரவாக இருக்குது. ரெண்டும் உண்மை.
இப்போ திடீர்னு இந்த மாதிரியான ஒரு கட்டணம் அப்படின்னு விதிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது சம்பளம் வா கம்மியா வாங்குறவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு விஷயம் பேரிடியா இருக்காதா?
அவங்க கட்ட வேண்டாம், இண்டிவிஜுவல்ஸ் யாரும் கட்ட மாட்டாங்க. இப்போ இங்கேருந்து சி டிசிஎஸ்ஓ இன்ஃபோசிஸோ டாடா கன்சல்டன்சியோ ஒருத்தர் அனுப்புறதுன்னா இந்த ஃபீஸ்லாம் கட்டி அவனை அனுப்பணும் அங்கே வந்து வேலை செய்கிறதுக்கு.
ம்.
நீ அந்த நிறுவனங்களுக்கு இப்போ ஹை எண்டு ஆட்களை மட்டும்தான் ரியலாக தேவை. அதான் அவங்க நினைக்கிறாங்க, நீங்கள் வந்து அமெரிக்காவில் வேலை வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு வந்து சிரமமாக இருக்குது, பணவீக்கம் இருக்குது, சிரமங்கள்லாம் இருக்குது. வெளிநாட்டில் இந்த நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டிலேருந்து ஆளை கூட்டு வந்து கொஞ்சம் அங்கே கொடுக்குறத விட கொஞ்சம் சம்பளம் கொடுத்து நம்மளை வச்சு நிறுவனங்கள் லாபம் காமிச்சிக்கிட்டு இருக்குது. அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியர்களுக்கு இங்கே வாங்குறத விட அங்கே சம்பளம் கூடமாக இருக்குது, நம்மளும் சந்தோஷப்படுறோம். அரசாங்கத்துக்கு அது சிரமமாக இருக்குது, அங்கே அங்கே இருக்கிற சாதாரண மக்களுக்கு வேலை கிடைக்கல. அதனால இந்த வெளிநாட்டு ஆட்களை வேலைக்கு எடுக்காமல் இவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தால் தேவையானதை மட்டும்தான் அமெரிக்க நிறுவனங்கள் எடுக்கும், மற்றதையெல்லாம் உள்நாட்டிலே எடுத்துப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கிறதா நம்முடைய நாஸ்காம் தலைவர்லாம் சொல்கிறாங்க.
ம்.
என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எங்கே போய் எடுப்பாங்க? கல்லூரியில் படிக்கிறவங்களும் எடுக்கணும். கல்லூரியில் படிக்கிறவங்க யார்? படிக்கிறவங்களே தொண்ணூறு சதவீதம் வெளிநாட்டவர் தானே. நீ வந்து வேலைக்கு எடுக்கிறது மட்டும் இல்லை, படிக்க வைக்கிறதே தொண்ணூறு சதவீதம் வெளிநாட்டவர்கள் தான் மேல் படிப்புக்கு வர்றாங்க. உங்கள் நாட்டில் இருக்கவங்க அவ்வளோ பேரும் படிக்கிறது இல்லை, அவ்வளோ மேல் படிப்பு படிக்கிறது இல்லைங்கிறாங்க. அதனால அங்கே போய் அவங்களுக்கு எம்டியாக திரும்பிச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு காம்ப்ரமைஸில் திருப்பி ரிலாக்ஸ் பண்ணலாம்.
ம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு வாரங்களுக்குள்ளார இது கட்டலை, கட்ட தவறிய ஆட்களுக்கு வந்துட்டு நாங்க நாடு கடத்தல் அப்படின்ற மாதிரியான ஒரு நோட்டீஸ்லாம் அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன சார் அது அந்த ஒரு விஷயம்?
அவங்க என்ன வேணால் பண்ணலாங்க. அதாவது வந்து அபராதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணலாமோ அதை அவங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் சொல்கிறாங்க, பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. யாரும் கட்டாமல் விட மாட்டாங்க, அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சிருவாங்க, அதுக்குள்ளார ஊருக்கு அனுப்பிச்சு.
ம்.
இது வந்து இது ஒரு ஆன்கோயிங் தான். அவர் முதல்ல முயற்சி பண்ணது என்னென்னா, விவசாய பொருட்களெல்லாம் இந்தியாக்குள்ளே தள்ளணும்னு பார்த்தாரு. அதுக்கு காரணம் வந்து இந்த வருஷம் அங்கே ஏகப்பட்ட சோயா விளைஞ்சிருச்சான், பயங்கர பம்பர் கிராப்பான். சோயாவை முன்னாடி வந்து சீனா வாங்கிட்டு இருந்தான், இப்போ சீனா நிறுத்திட்டான். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்தியாவில் கட்டலாம், தலையில் கட்டலான்னு பார்த்தாரு. நம்ம ஒத்துக்கலை, நமக்குன்னு சில கொள்கைகள் இருக்குது, நம்ம வந்து ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறோம். அதனால தான் அவர் அடுத்தடுத்த சுவிட்சுக்கு போகிறார். முதல் சுவிட்சை போட்டார், நம்ம ஒத்துக்கு வரல. ரஷ்யா ஆயில் வாங்காத நேரம் வாங்குவோன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் விவசாய பொருட்களை வாங்கிக்கணுன்னாரு, மாட்டோன்ட்டோம். அதனால் இருபத்தஞ்சி பர்சன்ட்னாரு, ஐம்பது பர்சன்ட்னாரு. சரி நீ போட்டுக்க, நான் எங்கள் வேலையை பார்க்குறேன்ட்டோம். இப்போ அடுத்து வந்து இந்த அமெரிக்கன் டெக்கு தலைவர்களையெல்லாம் கூப்பிட்டு டிம் குக்கு, சுந்தர் பிச்சை அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசினார். சுந்தர் பிச்சை ஒரு மீட்டர் கூட்டத்தில் மிரட்டவே செஞ்சுருக்காரு. அமெரிக்காவில் தானே கம்பெனி நடத்துகிறீங்கன்னு, யாருக்கு நீங்கள் விசுவாசமாக இருப்பீங்கன்னு, எனக்கு கல்வி கொடுத்தது இந்தியா, நான் அங்கே இருக்க விழுமியங்களோட தான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரு தைரியமாக பதில் சொல்லிட்டாரு. இவர் மிரட்டினா மிரள மாட்டேங்குது இந்தியா, இந்தியர்கள், இந்திய பிரதமர் அல்லது சுந்தர் பிச்சை போன்ற இந்திய வம்சாவழி அங்கே இருக்கிறவங்க. ஆக அவர் வேற ஏதாவது பண்ணுறார்.
அவர் பண்ணுறதுகளை வந்து நம்ம மொத்தமாக அநியாயம் சொல்ல முடியாது. அவர் பண்ணுவது வந்து நமக்கு செலவு வைக்கிற நம்மளுடைய நடப்பில் இருக்கிற வியாபாரங்களை வாய்ப்புகளை குறைக்கிற விஷயமா இருக்குது. அது நமக்கு சிரமம்தான்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் கனவு, அது நிறைய பேத்துக்கு கனவு இது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அது இன்னைக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைவேறாம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இல்லையா?
இதெல்லாம் நிறைவேறாமல் அது ஒரு குறைஞ்சி போய் ஒன்று ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் தானே இன்ஜினியரிங் சீட்ஸ் எல்லாம் நல்லா ஃபில்லப் ஆச்சுன்னு சொன்னாங்க கல்லூரிகளில். அந்த அளவுக்கு ஐந்தாறு வருடங்களாகவே அதன் மீது மோகம் குறைஞ்சிருச்சு. இந்த வெளிநாட்டுக்கு போகிறதுங்கிறது டாப் ஆஃப் the top போயிடுறாங்க. ஃபஸ்ட் இயர் ஐஐடியில் முடித்த பிறகு கூட ஐஐடிலேயே முடிச்சு ட்ராப் ஆகி கூட போகிறாங்களாம் அமெரிக்கன் இன்ஸ்டியூட்ஸுக்கு. அதனால ஒரு ஒரு ரொம்ப அது இயற்கை அதுவாக சமன் செய்து கொள்ளுன்னு சொல்லுவாங்க. டைம் is a great லெவலர்னு சொல்லி இது ஒரு சைக்கிள் வந்துருச்சு. அமெரிக்காவுக்கு போகிறது, அமெரிக்காவில் சம்பாதிக்கிறது, இங்கே அனுப்புறது, அப்படி போகிறது. இப்போ அங்கே அமெரிக்காவுக்கெல்லாம் போய் நம்ம ஆளுங்க கொஞ்சம் அலட்சியமாக கூட ஆயிட்டாங்க. முதல்லலாம் பயந்து பயந்து வெளிநாடுன்னு போவோம், அங்கே நடந்துக்கிறது வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியா போன்ற இடங்கள்லாம் நடந்துக்கிறது எல்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஆட்கள் வந்து அங்கே நம்ம பண்டிகைகளை கொண்டாடுறது, அங்கே கேளிக்கைகள் பண்ணுறது, சத்தம் போடுறது ராத்திரி எல்லாம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுல அந்த உள்ளூரில் இருக்கவங்களுக்கு ஒரு எரிச்சல் வருது. எங்கடா வெளிநாட்டிலேருந்து வந்து நமக்கு தமிழ்நாட்டிலேருந்து வேறு மாநிலங்கள்லேருந்து வேலை செய்கிறவங்கள பற்றி நமக்கு கொஞ்சம் கோவம் வருது. எல்லாம் இவன்லாம் இருக்கானுங்களேன்னு. நம்ம போய் பெங்களூரில் வேலை பார்த்த போது அவன் கோச்சிக்கிட்டான், பீகார்லேருந்து வந்து மகாராஷ்டிராவில் வேலை பார்த்த போது அவனுங்க கோச்சிக்கிட்டானுங்க. அப்போது அமெரிக்காவில் வந்து வெள்ளத்தோலுக்கெல்லாம் பார்த்து நம்ம ஆளுங்க ரொம்ப ஒரு சுதந்திரமாகவும் அவங்களுடைய நம்ம கல்ச்சுரல் ஐடென்டிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் காமிக்கிற போது அங்கே அவங்களுக்கு ஒரு எரிச்சல் வருது. அந்த எரிச்சலில் எல்லாம் வந்து ஒரு தேர்தலில் அதுக்கு ஏற்ற ஒருத்தர் வந்தோன்னா அவருக்கு ஓட்டை போட்டு அவர் பண்ணுறது ரைட்டுன்னு சொல்லி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் மாறும், இதுவும் மாறும்.
Okay sir,
இது இப்படியே இருந்துராது. இது இப்போ ச அவங்க பெடல் மேலே வந்திருக்கு, அந்த பெடலும் கீழே வரும்.
ஆஸ் அன் எக்கானமிஸ்டா இந்த ஒரு முடிவு அப்படின்றது சரின்னு நினைக்கிறீங்களா சார்?
ட்ரம்ப் வந்து அவர் பண்ணுறது வந்து அவங்க நாட்டில் இன்னும் பொருளாதார வளர்ச்சி குறையலை, அவங்க நாட்டில் பெரிய எதிர்ப்பு கலாட்டாலாம் வரல. ஃப்ரான்ஸில் கூட வந்துருச்சு, இன்னும் அவங்களுக்கு வரல. நம்ம எப்படி வந்து சுதேசி இயக்கத்தின் போது இந்தியாவில் நம்ம சிரமப்பட்டால் கூட பிரிட்டிஷ்காரனை வெளியில் போகிறதுக்காக நம்ம எல்லாரும் சிரமப்படுவோம், அந்நிய துணிகளை பகிஷ்கரிப்போம்லாம் பண்ணமோ அந்த மாதிரி அங்கே ஒரு அவங்களுக்கு ஒரு உணர்வு அவர் கிளப்பி விட்டுருக்கிறாரு. அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு அமெரிக்கா ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி கிளப்பியிருக்காரு. அதனால அவங்க அந்த விலைவாசி உயர்வு, பொருள் வராமல் இருக்கிறது, அந்த சிரமங்களெல்லாம் தாங்கிக்கிறாங்க. ஏதோ நமக்காக பண்ணுறாருன்னு நம்புகிறாங்க. அவருக்கு மனசு மாறணும், அவருக்கு மாறணும். அவர் மேலே ஒரு அழுத்தம் இல்லை. அவர் அவர் செய்கிறதுக்கெல்லாம் இன்னும் தொந்தரவு வந்துடலை. அதனால் அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நன்றி சார்.